வணக்கம், M K V mushroom farm மதுரையிலேருந்து நான் விக்னேஷ். இன்னைக்கு வந்து இந்த aluminum bupple sheet பற்றி தான் பார்க்க போகிறோம். என் கையில் வந்து ரெண்டு aluminum bupple sheet இருக்குது. நிறைய பேர் வந்து ரீசெண்டாக வந்து aluminum bupple sheet வேணும், எங்கே பர்ச்சேஸ் பண்ணுறதுன்னு கேட்டீங்க. நான் சில ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்கும்போது நான் சொல்லியிருந்தேன். பட் சில பேர் வந்து ப்ரைஸ் கம்மியாகவும் கிடைக்கிது அப்படின்னு சொல்லி கேட்டு சொல்லியிருந்தீங்க. நான் ஆல்ரெடி போன வீடியோலையும் சொல்லியிருக்கேன். ஸோ aluminum bupple sheet பொறுத்தவரைய ஃபேக்கு ஃபேக்கான aluminum bupple sheet இருக்குது, ஒரிஜினல் இருக்குது. aluminum இல்லாமல் aluminum bupple sheet அப்படின்னு சொல்லிட்டு சேல் பண்ணுறாங்க. அது நீங்கள் தண்ணி பட்டால் உடனே போயிடும். ஸோ நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் நான் வந்து சொல்கிறேன். எல்லா வீடியோலையும் வந்து ஒவ்வொரு வீடியோயும் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது தான் சொல்கிறேன். பட் வந்து காஸ்ட் வைஸ் நமக்கு வந்து கொஞ்சம் தான் டிஃப்ரெண்ட் இருக்கும். ஒரு இது வந்து ஒரு எண்பது ரூபா கொடுக்காங்கன்னா அது ஒரு நூறுரூவா, ஒரு இருபது ரூபா தான் டிஃப்ரெண்ட் இருக்கும். நம்ம இருபது ரூபா டிஃப்ரெண்ட்டில் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இருபது ரூபா அப்படின்ட்டு சொல்லி பார்த்துட்டு ஒரு இரநூறுவா ஒரு ஐநூறுரூவா நம்ம மிச்சப்படுத்தலாம்னு நினச்சி வாங்கினீங்க அப்படின்னா நீங்கள் அந்த aluminum bupple sheet போடுறதே வேஸ்ட்டு. ஸோ அது வந்து கொஞ்ச நாளே போயிடும். ஸோ அதனால் குவாலிட்டியாக வாங்குங்க. ஸோ இதில் நிறையா விஷயங்கள் வந்து டூப்ளிகேட் இருக்குது. நான் வாங்கி அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி சொல்கிறேன். ஸோ என் கையில் வந்து ரெண்டு aluminum bupple sheet இருக்குது. ஸோ பார்க்குறதுல எது ஒரிஜினல் எது டூப்ளிகேட்னு உங்களுக்கு ஏதாவது தெரியுதா? ஸோ ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே aluminum மாதிரி தான் இருக்குது. ஸோ எதுவுமே இல்லை. ஸோ இது கொஞ்சம் கொச கொசன்னு இருக்குது, இது கொஞ்சம் பார்க்க நல்லா சைனிங்காக இருக்குது, அவ்வளோதான். ஸோ இது கொஞ்சம் கொச கொசன்னு இருக்குது. ஸோ ரெண்டுமே பார்க்க இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு வரும்போது இப்படி தான் வரும். ஸோ நீங்கள் ஃபிட் பண்ணாலும் இப்படி தான் இருக்கும். aluminum bupple sheet பொறுத்த நிறையா பர்பஸ்க்காண்டி யூஸ் பண்ணுறாங்க. சில இதில் வந்து ஜஸ்ட்டு மேலே ரூஃபிங்காண்டி யூஸ் பண்ணுறாங்க. மேபி அந்த மாதிரி தான் காளான் பண்ணைக்கு மட்டும்தான் கொஞ்சம் வாட்டர் சம்டைம், அதாவது கேரளா சைடில் அந்த aluminum bupple sheet use பண்ணுறாங்க. பட் அவங்க வந்து வாட்டர்லாம் பெருசாக வந்து படுற மாதிரி இல்லை. அவங்க வந்து வெறும் கூலிங் பேட் மெத்தட் மட்டும் தான் யூஸ் பண்ணுறாங்க. பட் நம்ம தான் என்ன பண்ணுறோம்னா ஃபாக் சிஸ்டம் சேர்த்து பண்ணுறோம். ஏன்னா நம்ம கிளைமேட்டுக்கு வந்து அது செட் ஆகாது. ப்ளஸ் நம்ம போடக்கூடிய வெரைட்டிக்கு கொஞ்சமாவது ஈரப்பதம் கொடுக்கணும், அதாவது தண்ணி கொடுக்கணும். ஸோ அப்போ தான் வந்து கரெக்டான வெயிட்டில் அது வரும் அப்படின்றதுக்காண்டி நம்ம ஃபாக் சிஸ்டம் போடுறோம். இந்த ஃபாகர் சிஸ்டம் போடும்போது தான் இந்த aluminum bupple sheet எது ஒரிஜினல் எது டூப்ளிகேட்னு தெரியும். ஸோ அது வரையும் தெரியாது. பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். இப்போ நான் போட்டதில் ரெண்டு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக அப்படி நீட்டாக இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொச கொசன்னு இருக்கும். ஸோ ரெண்டுமே வேறு வேறு பிராண்டில் வேறு வேறு இடத்துல வாங்கினது. ஸோ இது பார்க்க சூப்பராக இருக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் டைம் இதே மாதிரி வாங்கிக்கலாம்னு பார்ப்போம். பட் அது வந்து டூப்ளிகேட். இதில் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது வந்து டூப்ளிகேட், கொச கொசன்னு இருக்கிறது ஒரிஜினல். இதை எப்படி செக் பண்ணுறது அப்படின்ட்டு நான் செக் பண்ணி காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். ஸோ நிறைய இதில் ஃபேக் இருக்குது. ஸோ ஹீட் டெஸ்ட் மூலியமாக இதை நம்ம வந்து செக் பண்ணி கண்டுபிடிச்சிடலாம். இதை ஹீட் டெஸ்ட் பண்ணி காட்டுறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள். நெக்ஸ்ட் டைம் வாங்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாங்குங்க. நான் ஒரு விஷயத்த வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி அதை சொல்லணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம அதை சொல்கிறோம். பட் அது வந்து நிறைய பேத்துக்கு வந்து சும்மா சொல்லும்போது அது புரிய மாட்டேங்குது. ஸோ அதனால் எக்ஸ்பீரியன்ஸ் மூலிமா சொல்லி சாரி எக்ஸ்பிளைன் பண்ணுவோம், எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டுவோம். ஸோ ப்ராக்டிக்கலாக வந்து இது எது ஒரிஜினல் எது டூப்ளிகேட்ன்றதை காட்டலாம். இப்போ வந்து நம்ம ஹீட் டெஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ இது ஹீட் டெஸ்ட் பண்ணால் தெரிஞ்சிடும். ஸோ எப்படி வந்து ஒரிஜினல் டூப்ளிகேட் கண்டுபிடிக்கிறது அப்படின்ட்டு. ஸோ இப்போ வந்து நல்லா சைனிங்காக இருக்கக்கூடிய இந்த அலுமினியத்தை வந்து ஹீட் பண்ணுறோம், தெரியுதுங்களா? ஸோ மெல்ட் ஆகி இலை ஓடுது, விட்டா தீயை பிடிச்சிடும். பிடிச்சிருச்சு, தீ பிடிச்சிருச்சு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், மெல்ட் ஆகி ஓடிடுச்சு. ஸோ மேலே இருந்த அந்த aluminum கோட்டிங் வந்து இல்லை, சரிங்களா? எல்லாம் இலகிடுச்சு, இலகி போயிடுச்சு. ஸோ இது வந்து இன்னொன்று, இதுலையும் தீ படுற மாதிரி தான் வைக்கிறேன். அதில் தீ படுற மாதிரி வச்சிங்க, இதில் படுற மாதிரி வைக்கிறேன்னு சொல்லாதீங்க. ஸோ நல்லா பார்த்துக்குங்க, தீ படுற மாதிரி தான் வைக்கிறேன். இதில் கருப்பாயிருக்கு, சரிங்களா? ஸோ இந்த கருப்பாக இருக்கிறத இப்போ துடைக்கணும். துடைச்சா உள்ளே இருக்க aluminum அப்படி தான் இருக்குது. ஸோ எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லை, தெரியுதுங்களா? ஸோ இதுதான் ஒரிஜினல் aluminum bubble sheet. So உள்ளே இருக்கக்கூடிய அந்த பபுள் ஷீட் தான் மெல்ட் ஆகிருக்கே தவிர, ஸோ aluminum வந்து அப்படியே தான் இருக்குது. இதில் வந்து டோட்டலாக மேலே இருக்கிறதுக்குள்ளே மெல்ட் ஆகிடுச்சு, பார்த்தீங்கன்னா தெரியும், சரிங்களா? தெரியுதா? ஸோ மெல்ட் ஆகி எல்லாம் ஓடுது. இது பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக தெரியும், சரிங்களா? ஸோ மேலே இருக்கிறது வந்து மெல்ட் ஆயிடுச்சு. பட் வந்து இதில் வந்து மேலே இருக்கிறது வந்து மெல்ட் ஆகலை, கறி தான் பிடிக்குது, தெரியுதுங்களா? ஸோ இதுதான் ஒரிஜினல். இந்த மாதிரி கறி பிடிக்கும், ஸோ ஃபயர் ஆகாது. ஸோ இது வந்து ஒரிஜினல், ஸோ இது டூப்ளிகேட். ஸோ அதனால் வந்து aluminum bupple sheet வாங்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாங்குங்க. ஸோ ஒரிஜினல் டூப்ளிகேட் ரெண்டுமே பார்க்க அப்படி தான் இருக்கும். ஸோ நிறையா பேர் வந்து லோ காஸ்ட்டுக்கு ஆசைப்பட்டு குவாலிட்டி இல்லாத வாங்கிறாங்க. ஸோ இதில் இன்னொரு டெஸ்ட் இருக்குது. இதில் என்னென்னா, தண்ணி பட்டுச்சுன்னா அந்த மேலே ஃபுல்லாக போயிட்டு உள்ள வெறும் பபுள் ஷீட் தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்குது. ஸோ முடிஞ்சால் அதை காட்டுறேன். ஸோ கேர்ஃபுல்லாக வாங்குங்க. ஸோ காஸ்ட் வைஸ் வந்து கொஞ்சம் தான் டிஃப்ரெண்ட் இருக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்து வாங்குங்க. ஸோ சப்போஸ் இதை இப்போ உங்களுக்கு aluminum bupple sheet வேணும், ஒரிஜினல் வேணும்னாலும் கால் பண்ணுங்கள். ஸோ நான் உங்களுக்கு நம்மகிட்ட இருக்குது, தர்றேன். வேறு ஏதாவது டீட்டெயில் அப்படின்னா கால் பண்ணுங்கள். இதே மாதிரி வந்து நம்ம ஹைடெக் மெத்தட் போட்டதுக்கான ஒவ்வொரு மெட்டீரியலுக்கான குவாலிட்டி ப்ளஸ் வந்து இது எந்த மாதிரி பார்த்து வாங்கணும் அப்படின்ற வீடியோவும் ஸோ அடுத்தடுத்து நான் போடுறேன். ஸோ மறக்காம சேனல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து நம்ம மஷ்ரூம் சர்க்கிள் பண்ணக்கூடிய மற்ற நண்பர்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா எப்படி ஹைடெக் மெத்தட் பண்ணணும், இல்லை வந்து வேறு இதிலே வந்து கொஞ்சம் ஹீட் ரெடியூஸ் பண்ணுறதுக்காண்டி ஷீட் போட்டிருக்கவங்களாம் அந்த பபுள் ஷீட் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. பட் இதில் இருக்கக்கூடிய ஒரிஜினல் ஃபேக்கை பார்த்து வாங்குங்க. ஸோ இந்த இது வாங்கினீங்கன்னா வேஸ்ட்டு தான். பெருசாக வந்து ஹீட்டுக்கு தாங்காமல் மெல்ட் ஆகி ஓடுது அப்படின்னு பெருசாக வந்து டெம்பரேச்சர் வந்து டவுன் பண்ணாது. பட் இது வந்து உங்களுக்கு கருகுது தவிர இது அப்படியே தான் இருக்குது. ஸோ அதனால் இது லைஃபும் வரும். ஸோ ஒரிஜினல் இதுதான். ஸோ இது வாங்குங்க. ஸோ இது வேண்டாம், ஓகேங்களா? ஸோ அதனால் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், மறக்காமல். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணுங்கள். பாய்.